Hi friends, welcome to Vishali's Little World. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்தியான தோசை ரெசிபி, கம்பு தோசை. பொதுவாக சர்க்கரை நோயாளிகள் அரிசி சேர்க்குறத தவிர்க்கணும்னு சொல்கிறாங்க. எல்லார் வீட்லேயும் ஒரு பேஷண்ட்டாவது கண்டிப்பாக இருப்பாங்க சர்க்கரை நோயாளி. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி அரிசிக்கு பதில் கம்பில் வெரைட்டியாக டிஷ்ஷஸ் செஞ்சு கொடுத்தா அவங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். எப்படி முழு கம்பில் தோசை செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. முழு கம்பு இது மாதிரி எடுத்திருக்கோம். ஒரு கப் எடுத்திருக்கேன். அதே அளவு அரிசி எடுத்திருக்கோம். இட்லி அரிசி எடுத்துக்கலாம். ரெண்டும் சம அளவு போடணும், அப்போ தான் தோசை நல்லா வரும். உளுந்து 1/4 கப் போடணும். தோல் உளுந்தாக எடுத்துக்கலாம், இல்லை முழு உளுந்தாக எடுத்துக்கலாம். வெந்தயம் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு ஊற வைக்க போகிறோம். கம்பை ஃபஸ்ட்டு தனியாக கொட்டி நம்ம கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் அரிசி கூட சேர்த்து ஊற வைக்கணும். ஏன்னா கம்பில் நிறையா தூசிகள் இருக்கும். அதனால் அதை நல்லா ஃபஸ்ட்டு கழுவி சுத்தம் பண்ணிடணும். அரிசி களைஞ்சு சுத்தம் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி இதையும் கம்பையும் நல்லா களைஞ்சு சுத்தம் பண்ணணும். இதெல்லாம் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இப்போ நல்லா கழுவியாச்சு. இப்போ இது கூட நம்ம அரிசி உளுந்து எல்லாத்தையும் சேர்த்து ஊற வைக்க போகிறோம். இது எல்லாத்தையும் சேர்த்து திரும்ப ஒரு தடவை தண்ணி ஊற்றி சுத்தம் பண்ணி கழுவினதுக்கப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்துக்கலாம். நம்ம மாவு அரைக்கும் போது அந்த தண்ணியை நம்ம பயன்படுத்திக்கலாம். இது ஒரு 4 மணி நேரம் ஊறணும். இது நல்லா ஊறட்டும். இந்த கம்பு தோசைக்கு தொட்டுக்க நல்லா காரமான சட்னி இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். ஸோ நான் கார சட்னி அரைக்க போகிறேன். அதுக்கு ஒரு 15லேருந்து 20 காஞ்ச மிளகாய் எடுத்து இந்த மாதிரி தண்ணியில் ஊற போட்டுட்டிங்கன்னா சட்னி அரைக்கும் போது கார சட்னி நல்லா ரெட் கலராக சூப்பராக வரும். சட்னி எப்போ அரைக்க போகிறீங்களோ ஒரு 15 மினிட்ஸ்க்கு முன்னால் ஊற போட்டால் போதும். இந்த சட்னியை இப்போ நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். சின்ன வெங்காயம் ஒரு 15, பூண்டும் அதே அளவு எடுத்துக்குவோம். தக்காளி ஒரு 3 தக்காளி கட் பண்ணியிருக்கேன். உப்பு சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம ஊற வச்சுருக்க அந்த மிளகாயும் இதில் சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான். இதை போய் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். நைஸாக அரைச்சா தான் அந்த சட்னி சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கலர் பார்த்திங்களா, சட்னி கலர் செம்மையாக இருக்குது. இந்த கார சட்னியை தாளிச்சிடலாம். 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டு தாளிங்க, நல்லாயிருக்கும். கடுகு 1 ஸ்பூன், கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக போடுங்க. கடுகும் கருவேப்பிலையும் பொரிஞ்சு வந்தோடனே இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னி அதில் கொட்டி வதக்கி விடுவோம். நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா சுண்டி வரணும். சூப்பராக இருக்கும் இந்த சட்னி கம்பு தோசைக்கு. அவ்வளோதான், சட்னி ரெடி. இப்போ கம்பு நல்லா ஊறி வந்திருக்கும், பார்ப்போம். நல்லா ஊறிடுச்சு. இதை இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வர வேண்டியதான். இந்த தண்ணியை ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. தோசை மாவு பதத்துக்கு இதை நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இதை அப்படியே ஊற்ற வேண்டியதான்.
மாவு புளிக்கணும்னு தேவையில்லை, அப்படியே ஊற்றிடலாம்.
இந்த கம்பு மாவு தோசை நல்லா மொறு மொறுன்னு வரும். நல்லா நைஸாக சுட்டு எடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த கம்பை நம்ம உணவில் அடிக்கடி சேர்த்துட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்க கொழுப்பை நல்லா கரைச்சி கொடுக்கும். அதனால் இதை நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கணும். இது வெறும் சுகர் பேஷண்ட் மட்டும் எடுத்துக்கணுங்கிற எந்த அவசியமும் இல்லை, எல்லாருமே எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கலாம். உடல் வலிமைக்கு இந்த கம்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களுக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே இந்த மாதிரி சிறுதானியங்களை கொடுத்து பழக்கப்படுத்திட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சி போயிடும். இந்த வழக்கத்திலே வந்துடுவாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப ஹெல்தி. இது அப்படியே ஒரு கார சட்னி கூட நம்ம சாப்பிடும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். Bye friends.